This is Jesus Life God T V, France, Tamil.
Alleluia, alleluia, alleluia. கர்த்தரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் France Jesus life God T V யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றது. இந்த நாளிலும் கூட நாங்கள் தொடர்ச்சியாக தேவ செய்தியோடு இணைந்திருக்கின்றோம். இந்த நாளிலும் தேவன் எங்களோடு ஜெபத்தை குறித்து செய்தி மூலமாக எங்களோடு பேசப் போகின்றார். நாங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்கப் போகின்றோம். ஜெபம் எவ்விதமாக எங்களுடைய வாழ்க்கையில் செயலாற்றுகின்றது, அந்த ஜெபத்தை நாங்கள் எவ்விதமாக ஏறெடுக்க வேண்டும், ஜெபிப்பதனால் எங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் ஆசீர்வாதங்களை குறித்து தொடர்ச்சியாக பார்க்க போகின்றோம். ஆகவே நாங்கள் ஜெபிக்கும் போது எவ்விதமாக ஜெபிக்க வேண்டும், எங்கள் ஜெபம் எவ்விதமாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் முதலாவதாக தேவ செய்தியின் ஆதாரத்தோடு பார்க்க போகின்றோம். ஆகவே வார்த்தைக்கு ஆதாரமாக நாங்கள் ஒரு வசனத்தை தியானித்து ஜெபித்து எங்களை வார்த்தைக்கு நேராக வழி நடத்தி செல்வோம். ரெண்டு நாளாகமின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். ரெண்டு நாளாகமங்களின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகின்றது: என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி. ஆகவே இந்த தேவ வசனத்திலிருந்து தாழ்மையை குறித்து நாங்கள் முதலாவது பார்க்க போகின்றோம். ஆகவே இந்த வார்த்தை மூலமாக தேவன் எங்களோடு இடைப்பட, ஆவியானவர் எங்களை வழிநடத்த ஜெபிக்கப் போகிறோம். தேவன் தாமே எங்களை நடத்துவாராக. அன்பான தகப்பனே, வல்லமை உள்ளவரே, நித்திய ராஜாவே, எங்களை எப்பொழுதும் நேசிக்கிறவரே, உமது சமூகத்திலே மீண்டுமாக வார்த்தை மூலமாக நீர் பேசும்படிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் ராஜா. எங்களை உமது இருதயங்களை எங்களுடைய இருதயங்களை உமக்கு நேராக்கப் போகின்றோம். நீர் பேசும்போது நாங்கள் கேட்டு ஆண்டவரை நாங்கள் எவ்விதமாக உமக்குள் உணர்வடைய வேண்டும், எவ்விதமாக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க வேண்டும் என்பதை எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுக்க போறதுக்காக நன்றி ராஜா. ஜெபம் என்ற ஒரு தேவ செய்தியோடு நீர் எங்களோடு பேசப் போகின்றீர். அதற்காக இந்த ஜீசஸ் லைஃப் கூட்டி மூலமாக இணைந்திருக்கிற பிள்ளைகளையும் என்னையும் ஆண்டவரையும் உமது பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை தாழ்த்துகிறேன், உம்மையுயர்த்துகிறேன், என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆகவே இன்றைய தேவ செய்தியின் தலைப்பு ஜெபம். அந்த ஜெபத்தை நாங்கள் ஏறெடுப்பதற்கு தேவன் சொல்லுகிறார், முதலாவது எங்களை தாழ்த்த வேண்டும். எங்களுடைய ஜெபம் தேவனுடைய சமூகத்திலே சேர்வதற்கு எங்களை நாங்கள் தாழ்த்த வேண்டும். எங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுப்பதற்கு நாங்கள் எங்களை தாழ்த்த வேண்டும். ஆகவே எங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டும். நாங்கள் ஏறெடுக்கிற ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டும். ஆகவே எங்கள் கைகளை நாங்கள் தேவனுக்கு நேராக உயர்த்த வேண்டும். எங்களுடைய ஜெபம் மாலை பனி போல் அவருடைய சமூகத்திலே சேர வேண்டும். தூவம் போல் என் ஜெபங்கள் ஏற்று கொள்ளுமையா, மாலை பனி போலும் கைகளை உயர்த்தினோமையா, உம்மை நோக்கி கதறுகிறோம், விரைவாயுதவி செய்யும். உம்மை நோக்கி கதறுகிறோம், விரைவாயுதவி செய்யும். தூபம்பு எம் ஜெபங்கள் ஏற்று கொள்ளுமையா, மாலை பனி போலும் கைகளை உயர்த்தினோமையா. ஆண்டவரே, தகப்பனே, உமது சமூகத்திலே ஆண்டவரே ஜெபத்தினால் நாங்கள் கூடுகிறோம் ராஜா. ஜெபத்திலே நாங்கள் எவ்விதமாக உம்மை நாங்கள் நேசிக்க வேண்டும், எவ்விதமாக உம்மை நோக்கி பார்க்க வேண்டும் என்பதை வார்த்தை மூலமாக எங்களோடு பேசப் போகின்றீர் ராஜா. ஆகவே இந்த வார்த்தை சொல்லுகின்றது, என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்த வேண்டும் என்று முதலாவதாக சொல்லப்படுகின்றது. அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் என்று யாரை சொல்லி இருக்கின்றார்கள்? இது பழைய ஏற்பாட்டின் புத்தகத்திலே சொல்லப்பட்டிருந்தாலும் அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. அங்கே சாலமோன் ஆலயத்தை கட்டுகிறார். ஆலயத்தை கட்டி பிரதிஷ்டை பண்ணுவதற்காக ஜனங்களை வரவழைக்கிறார். தேவனிடம் ஜெபத்தை இருக்கிறார். ஜெபத்தை எடுத்த போது ஜெபம் அவர் தேவன் சொல்லுகின்றார், இவர்கள் முரட்டாட்டம் பண்ணின ஜனங்கள், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், தேவனுக்கு பிரியமில்லாமல் நடந்த ஜனங்கள். ஆனால் இன்று நீ ஒரு ஆலயத்தை கட்டியிருக்கிறாய். உம்முடைய ஆலயத்திலே நான் வந்து உம்மோடு இடைபடுவதற்கு இந்த ஜனங்கள் தங்களை தாழ்த்த வேண்டும் என்று சொல்கிறார். அவ்விதமாக தாழ்த்தும் போதுதான் உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்பது மாத்திரமல்ல, இந்த தேசத்திலே இனி ஒரு அழிவை காணாத படிக்கு தேவன் நடத்துவார் என்று அங்கே இந்த காரியத்திலே இந்த நாளாகமம் ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தினை தொடர்ந்து வாசிப்போமானால் அங்கே சொல்லப்படுகின்றது.
என் நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படிக்கு நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். என் கண்களும் என் இருதயம் எந்நாளும் இங்கே இருக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். அந்த ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ண போகின்ற ஆலயத்திற்கு, சாலமோன் கட்டின ஆலயத்திலே தேவன் சொல்லுகின்றார். அங்கே அவர் பதினேழு பத்தொன்பதாம் வசனத்திலே, நீங்கள் வழி விலகி உங்கள் உங்களுக்கு முன்வைத்த என் கட்டளைகளையும் என் கற்பனையையும் விட்டு போய் வேறு தேவர்களை சேவித்து அவர்களை பணிந்து கொள்வீர்கள் ஆனால், ஏற்கனவே அவர்கள் முரட்டாட்டம் பண்ணினவர்கள் இன்னும் அவ்விதமாக செய்யக்கூடாது என்று சொல்வார். செய்வீர்களானால் அந்த ஆலயத்தை பழி சொல்லுக்கு ஆளாக்குவேன் என்று சொல்கிறார். ஆகவே இன்றைக்கு நாங்கள் எடுக்க வேண்டிய ஜெபம் என்ன? நாங்கள் இன்றைக்கு தேவனுக்கு புறம்பான, தேவனுக்கு பிரியமில்லாத, தேவனுக்கு பிரியமில்லாத ஆராதனைகள், தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்புகளை செய்திருந்தாலும் தேவன் இன்றைக்கு சொல்லுகின்றார், இவைகளெல்லாம் நீங்கள் செய்துவிட்டீர்கள், ஆனால் இன்று என்னுடைய சமூகத்திலே வந்து, என்னுடைய பரிசுத்த ஸ்தலத்திலே வந்து உங்களை தாழ்த்தி ஜெபத்தை ஏறெடுப்பீர்களானால் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பேன். அங்கே தாழ்த்தி ஜெபத்தை ஏறெடுக்கும் போது உங்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று கட்டளையை கொடுக்கிறார் தேவன் சொல்லுகின்றார். ஆகவே அருமையான தேவஜனங்களே, நாங்கள் முதலாவது தேவனுடைய சமூகத்திலே ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதற்கு எங்களை முதலாவது நாங்கள் தாழ்த்த வேண்டும். இன்றைக்கு பல இடங்களில் நாங்கள் ஜெபிக்கிறோம், நாங்கள் எங்களை உயர்த்தி ஜெபிக்கிறோம், எங்கள் ஊழியத்தை உயர்த்துகிறோம். தேவனை நாமுடைய மகிமைப்படுவதற்காக நாங்கள் காரியத்தை செய்யவில்லை, எங்களை நாங்கள் உயர்த்தி ஜெபிக்கிறோம். ஒருவரை ஜெபிக்க சொல்லும் போது அவருடைய ஜெபத்தை வைத்து நாங்கள் அவர் இவ்விதமான நிலைமையில் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். ஆவிக்குரிய காரியத்திலே, ஆவிக்குரிய வளர்ச்சியிலே அவர் எவ்விதமாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். எங்களுடைய ஜெபத்திலே தாழ்மை வேண்டும். மற்றவன் நாங்கள் குறை சொல்லக்கூடாது, குற்றம் சொல்லக்கூடாது. அவ்விதமாக நாங்கள் எப்பொழுதும் இப்போது ஜெபிக்கிறோம். ஒருவர் பிழை விடுகிறார் தான், ஒருவர் முரட்டாட்டம் பண்ணுகிறார் தான், ஒருவர் தூரம் போய்விட்டார் தான், நாங்கள் தேவனிடம் அவர்களுக்காக பரிந்து பேச வேண்டும். ஒரு குறை சொல்லுகிறாரா, அவருக்காக நாங்கள் சொல்லுவோம், ஆண்டவரே அவர் அறியாமல் செய்கிறார். அங்கே பாருங்க, தேவன் அவர் சிலுவையிலே பாடுகளை ஏற்றுக்கொண்டு அங்கே மரிக்கும் நேரத்திலே சொல்லுகிறது, ஆண்டவரே அவர் அறியாமல் செய்கிறார்கள், மன்னியும். ஆகவே அவ்விதமாக அறிந்து செய்கிறவர்கள் அவர்கள் இழுப்புண்டு போய் அறிந்து செய்கிறவர்கள் அவர்களை விட்டு விடுவோம். அறியாமல் செய்கிறவர்களுக்காக நாங்கள் வேண்டுதல் செய்வோம். அந்த அறிந்து செய்கிறவர்களையும் மீண்டும் மனம் திரும்பி தூரம் போன ஜனங்கள் தேவன் அருகே வரும்படிக்கு அவர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்க வேண்டும். தூரம் போன ஜனங்கள் உம்மருகே வர வேண்டும், கர்த்தரே தெய்வம் என்று காலடியில் விழ வேண்டும். தூரம் போன ஜனங்கள் உம்மருகே வர வேண்டும். கர்த்தரே தெய்வம் என்று காலடியில் விழ வேண்டும். தகப்பனே ஜெபிக்கிறோம், தகப்பனே ஜெபிக்கிறோம், எங்கள் ஜெபங்கள் தூபம் போல உன் முன்னெழ வேண்டுமே. எங்கள் ஜெபங்கள் தூபம் போல உன் முன்னெழ வேண்டுமே. இந்த ஜெபம் ஏறெடுக்கப்படுவதற்கு நாங்கள் எங்களை தாழ்த்த வேண்டும், தாழ்த்த வேண்டும். தாழ்மையை தேவன் பார்க்கிறார். இன்றைக்கு எல்லாம் தங்களை உயர்த்துகிறார்கள், தங்களை பெருமைப்படுத்துகிறார்கள், தங்களுடைய செய்த காரியங்கள் தான தர்மங்களை சொல்லி காட்டுகிறார்கள். இது ஜெபம் அல்ல. நீங்கள் செய்கிற தான தர்மம் தேவனுக்கும் உங்களுக்கும் இருக்க வேண்டியது. ஆனால் சில காரியங்கள் நடப்பதற்காக, மற்றவர்கள் உற்சாகப்படுவதற்காக, ஏழை எளியவர்களுக்கு தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக சில காரியங்களை நாங்கள் ஜனங்களுக்கு அறிவிக்கும் போதுதான் அவர்கள் முன்வந்து அந்த ஜனங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கு முன்னிப்பார்கள். அதை செய்ய வேண்டும். ஆனால் நாங்கள் செய்கிறதை பெருமை பாராட்டக்கூடாது. தேவனுக்காக செய்கிறோம். தேவனுடைய நன்மை செய்ய படியுங்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆகவே நன்மை செய்ய யாருக்கு? இல்லாதவர்கள், வசதியற்றவர்கள், குறையில் இருப்பவர்களுக்கு நாங்கள் சில காரியங்களை செய்ய வேண்டும். ஆகவே நாங்கள் செய்ததை செய்வதையும் செய்து கொண்டிருப்பதையும் நாங்கள் எங்களை பெருமைப்படுத்துவதற்காக செய்யக்கூடாது. எங்களுக்கு ஜெபிக்க தெரியும் என்றால் நாங்கள் பெருமைப்படுத்தக்கூடாது. எங்களுக்கு செய்து கொடுக்க தெரியும் என்றதுக்காக எங்களை பெருமைப்படுத்தக்கூடாது. எங்களுக்கு ஆட பாடத் தெரியும், துதிக்க தெரியும் என்பதற்காக நாங்கள் எங்களை பெருமை பாராட்டக்கூடாது. சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள். நாங்களோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். ஏனென்றால் அவர்தான் எங்களை எல்லாவற்றிலும் நடத்துகின்றவர். ஆகவே நாங்கள் பரிசுத்த ஆவிக்குள் நடப்போமானால் எல்லாவற்றையும் உணர்ந்தவர்களாக, எல்லாவற்றையும் அறிந்தவர்களாக நாங்கள் செய்வோம். ஆகவே ஜெபிக்க நாங்கள் வரும்போது பரிசுத்த ஆவிக்குள் நிரம்பி நாங்கள் ஜெபிக்க வேண்டும். எங்களை தாழ்த்தி ஜெபிக்க வேண்டும். ஆகவே நாங்கள் இப்போது பார்க்கின்றது ஜெபத்தை குறித்து பார்க்கிறோம். அந்த ஜெபத்தில் முதலாவது எங்களை தாழ்த்த வேண்டும். தாழ்மை இல்லாத ஜெபம் கேட்கப்படாது. தேவன் அந்த ஜெபத்தை கேட்க மாட்டார். அங்கே பாருங்கள், லூக்காவின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்திலே தான் அங்கே இரண்டு பேர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போகின்றார்கள். நீங்கள் பார்த்த கதை, பார்த்த காரியம்தான். உங்களுக்கு தெரிந்த விஷயத்தை மீண்டுமாக உங்கள் ஞாபகத்துக்கு நான் கொண்டு வருகிறேன். இரண்டு மனுஷர்கள் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போகின்றார். ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன்.
அங்கே தேவன் சொல்லுகிறார் என்ன, உங்களுடைய ஜெபத்திலே உங்களை தாழ்த்துங்க. நீங்கள் செய்தவை செய்து கொண்டிருப்பவை கர்த்தருக்கு நேராக நடப்பவர்களை நீங்களும் கர்த்தர் மறைந்து கொண்டால் போதும். மற்றவருக்கு முன்பாக நாங்கள் எங்களுடைய காரியங்களை நாங்கள் பெருமையாக உயர்த்தியோ நாங்கள் சொல்லக்கூடாது. அருமையான தேவஜனங்களே, இங்கு இரண்டு பேர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போகிறார். அல்லேலூயா. அவர்கள் யார்? பரிசேயன், ஆயக்காரன். அங்கே பரிசேயன் நின்று தன்னை உயர்த்துகிறான், தான் செய்த தாரம். அங்கே பாருங்க, வசனத்தை பார்ப்போமானால் லூக்காவின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை, பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும் அந்த ஆயக்காரனைப் போலவும் அல்லாததினால் உம்மை சோசரிக்கிறேன். பாருங்க, இரண்டு பேர் ஜெபம் பண்ணும்படி ஒரே ஆலயத்திலே நிற்கிறாங்க. அந்த ஆயக்காரன் அவனுக்கு ஒன்றுமே செய்ததில்லை, பக்கத்தில் இவனை குறித்து எந்த தப்பான காரியங்களும் சொல்லவில்லை. வந்து அவன் சொல்லுவான் என்ன, ஆண்டவரே, நான் அநியாயக்காரர் போல விபச்சாரக்காரர் போல அந்த ஆயக்காரனை போலவும் அல்ல. அப்ப என்ன செய்கின்றான்? ஒருவனை குறித்து குறை கூறுகிறான், குற்றம். நாங்கள் இன்றைக்கு சில காரியங்களை எங்களுக்கு நேராக நாங்கள் தொடர்பு கொண்டு ஒரு ஊழியருடையோ ஒரு போதகருடையோ இல்லை விசுவாசிகளோடு ஒரு குறை இருக்குமானால் நாங்கள் நேரடியாக அவர்களோடு கதைக்க வேண்டும். கதைத்து அவர்களிடம் அது சரியான காரியமாக இருக்கும். எங்கள் ஒருவர் சொல்லியிருப்பார், எங்களுக்கு அதை குறையாக சொல்லியிருப்பார். ஆனால் அறுவர் பக்கம் அது நியாயமாக இருக்கும். ஆனால் நாங்கள் அதை கேட்டு விசாரிப்பது நல்லது. ஒருவருக்கொருவர் நாங்கள் புத்தி சொல்லி ஒருவரை தாட்டி ஒருவரை சமாதானப்படுத்தி எங்களுக்குள்ள ஐக்கியத்தை வளர்ப்பது நல்லது. அவர் பிழை விட்டிருக்கிறார் என்றால் அதை குத்திய காரியங்களை நாங்கள் செய்ய வேண்டும். அவர் வீழ்ந்து விடக்கூடாது, அவர் தேவனை விட்டு போக்கு விடக்கூடாது. அதற்குரிய காரியங்களை நாங்கள் செய்ய வேண்டும். ஆனால் நாங்கள் ஜெபிக்கும் போது அந்த குறையை சொல்லி, இவர் விதிசமாக செய்து விட்டார், விதமாக செய்து விட்டார், இவர் சபைக்கு வரக்கூடாது, இவர் சபையில் நிற்கக்கூடாது என்று நாங்கள் ஜெபிக்கக்கூடாது. அவரும் மனம் திரும்ப வேண்டும், அவரும் உணர்வடைய வேண்டும். மனிதன் பலவீனமானவன். இந்த பூமியில் ஒருவர் நல்லவன் இல்லை, தேவனை விட நல்லவன் இல்லை. ஆனால் நாங்கள் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஞானஸ்தானம் பெற்ற நாங்கள் பழவையெல்லாம் ஒளிந்தன, எல்லாம் புதிதாகின. ஆகவே புதியதாக்கப்பட்டிருக்கிறோம், பலவீனமாகத்தான் இருக்கிறோம். ஆனால் படிப்படியாக நாள்தோறும் நாங்கள் கிருபையிலே வளர வேண்டும். அவரும் எங்களை ஆவிக்குள்ளே நடத்தும்படிக்கு நாங்கள் விட்டு கொடுக்க வேண்டும். இன்னும் இன்னும் நாங்கள் ரட்சிப்புக்குள்ளே வளர்வர்களாகவே இருக்க வேண்டும். இருந்த பிள்ளைகளில் நாங்கள் எங்களை விடுபட்டு விடுபட்டு நாங்கள் முன்னேறி செல்ல வேண்டும். ஆகவே அருமையான தேவஜனங்களை அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் குறைகளையோ குற்றங்களையோ நாங்கள் சொல்லி ஜெபிப்பதற்காக வரவில்லை. அவர்கள் மனம் திரும்பலுக்காக மீண்டும் உணர்வடைந்து தேவனை தேடுவதற்காக ஜெபிக்க வேண்டும்.
அன்பான தெய்வ ஜனங்களே, ஆகவே இந்த இரண்டு பேர் ஜெபம் பண்ணும்படி அந்த போகிறார்கள். வரிசை நின்று விதமாக சொல்லுகிறான், மற்றவனையும் குற்றப்படுத்துகிறான். அவர் கொடுக்கிற தான தர்மங்கள், அவர் செய்கிற தசமபாகங்களை எல்லாம் சொல்லி காட்டுகிறார். அவர் அதையெல்லாம் சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அது தேவன் அறிவார். இன்றைக்கு பல சபைகளில் சொல்லுகிறார்கள், பல இடங்களில் சொல்லுகிறார்கள், என்னால் முடியும், உன்னால் முடியாதா, என்னால் கொடுக்க முடியும், நான் இவ்வளவு கொடுத்திருக்கிறேன், உன்னால் முடியலை, நீ கொடுத்தா கொடுத்து போப்பா. அது சபையிலே பகிரங்கமாக அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே பாருங்க, ஏழை விதவை, ரெண்டு நாணயம் உள்ள ஏழை விதவை, அங்கே தேவாலயத்தில் எல்லோரும் அங்கே எங்கே ஐஸ்வர்வான்களாக இருந்தவர்கள், பணம் படித்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய தங்களுடைய ஒரு பகுதியை தேவனுக்கு கொடுக்கிறார்கள், தங்களிடமிருந்து ஒரு பகுதியை. ஆனால் அங்கே ஒரு ஏழை விதவை இருக்கிறாள். அவள் என்ன சொல்கிறாள், அவள் என்ன செய்கிறாள் என்றால், தன்னிடம் நாளைய தேவைக்கு, தன்னுடைய தேவைக்காக, நாளைக்கு தேவைக்காக வைத்திருந்த அந்த இரண்டு நாணயம் ஒன்று இருக்கிறது, அந்த இரண்டு நாணயங்களை கொண்டு போடுகிறார். ஆனால் இவர்களெல்லாம் தங்களுடைய ஐஸ்வர்யத்திலிருந்து எடுத்து போடுகிறார், இவளுடைய வறுமையிலும் இருந்து அவள் போடுகிறார். அங்கே தேவன் பார்க்கிறார், அவள் போட்டு அவளோட பாடலில் போயிட்டாள். ஆனால் அவள் தேவன் பார்த்து சொல்றார், இங்கே அதிகமாக போட்டது யார்? அந்த ஏழை விதவை என்று அவரே சொல்கிறார். அது தன்னுடைய தேவைக்காக. இன்றைக்கு தேவை, இன்றைக்கு நல்ல வருமானங்களை பெற்றுக்கொண்டு, நல்ல உழைப்புகள் பெற்றுக்கொண்டு அங்கே வந்து போடுகிறார்களாம். அதை போட்டுவிட்டு அந்த தசமம் காணிக்கை போட்டு அதை பெருமிதமாக சொல்லுகிறார், நான் இவ்வளவு போட்டுக்கேன்னு ஆசீர்வதிக்க, நீ போட்டா சொல்லி சொல்லிக்கொண்டு இருக்காத, உற்சாகப்படுத்தத்தான் வேணும், நல்லது. அதை தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு இவ்விதமாக செய்ய வேண்டும், இதுவாக செய்ய வேண்டும், இது இதை தேவன் சொல்லுகின்றார், இதை அறிவிக்கிறார் என்று சொல்ல வேண்டும். சபையிலே நீங்கள் உங்களை பெருமைப்படுத்துவதற்காக சொல்ல வேண்டாம். அந்த ஏழை விதவையை தேவன் பார்த்தார். உங்களுடைய இருக்கிறதிலிருந்து தான் அங்கே போறீங்க. அன்றைக்கு பல இடங்களிலே வருமானம் வருகின்றது. தேவனுடைய கட்டளையின்படி காரியங்கள் நடந்து கொண்டு இருக்க வேண்டும். தேவன் தசமாகத்தை பழைய ஏற்பாட்டில் மாத்திரமில்லை, அதை விட அதிகமாக செய்ய வேண்டும் என்று அங்கே விரும்புகிறார். புதிய ஏற்பாட்டிலே தசமாகம்தான் புதிய ஏற்பாட்டு இல்லாவிட்டாலும், தசமம் என்பது இல்லாவிட்டாலும், நீங்கள் அதை விட அதிகமாக உங்கள் மனவிருப்பத்தின்படி செய்ய வேண்டும் என்றார். விசனமாயும் இல்லை, கட்டாயமாயும் இல்லை, மனவிருப்பத்தின்படி நீங்கள் செய்ய வேண்டும், உதாரத்துவமாய் கொடுக்க வேண்டும். அங்கே பத்தில் ஒன்று சொல்லப்பட்டது. நீங்கள் பத்தில் ஒன்றை விட நீங்கள் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்படுகிறீர்களோ அந்த ஆசீர்வாதத்தில் நீங்கள் கொடுக்க உங்களை வழி நடத்தலாம், கொடுத்து வழி நடத்தலாம்.
ஆகவே இன்றைக்கு நாங்கள் என்ன செய்கின்றோம்? எங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்ட பிற்பாடுதான் எஞ்சியவை கொண்டு தேவனுடைய சமூகத்தில் போகிறோம். அப்படி அல்ல. முதலாவது முதல் பலன் தேவனுக்காக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களை ஆசீர்வதித்து, உங்களை பலப்படுத்தி, உங்களுக்கு ஜீவனை தந்து, உங்களுக்கு வேலை செய்யும்படிக்கு பலத்தை தந்து, அதிகாரி மத்திய தயவுண்டு பண்ணி அங்கே வேலை கிடைக்கும்படிக்கு, அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும்படிக்கு தேவனே கிருபை பாராட்டுகிறார். ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேவையெல்லாம் முடிந்த பிற்பாடல்ல, உங்கள் தேவைகளுக்கு முன்பாக தேவனுடைய காரியத்தை சந்திக்க வேண்டிய அந்த முதல் புராணமே நீங்கள் கொடுக்க வேண்டும். அதை கொடுத்து விட்டு நீங்கள் மௌனமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நடத்துவார். ஆகவே இந்த ரெண்டு பேர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனது மாத்திரமல்ல, இந்த பரிசேயன் விதமாக மற்றவனை குற்றப்படுத்துகிறான். ஆனால் ஆயக்காரன் என்ன செய்கிறான்? தன்னை தாழ்த்துகிறான். இன்றைய ஜெபத்துக்குரிய தேவ செய்தியின் தலைப்பு, ஜெபத்தோடு கூடிய தேவ செய்தியின் தலைப்பு தாழ்மைப்படுங்கள். ஆகவே இங்க பாருங்க, இவன் என்ன செய்கிறான்? ஆயக்காரன் தூரத்தில் நின்று தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு, தேவனே பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும், பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று ஜெபிக்கிறான். அப்ப ஜெபத்தில் எது வேணும்? முதல் தாழ்மை வேண்டும். நாங்கள் எல்லோரும் பாவிகள், ஆனால் எங்களை பாவத்திலிருந்து மீட்டிருக்கின்றார். அவருடைய இரத்தத்தினால் சகல பாவங்களை நீத்தி நீ தன்னுடைய இரத்தத்தினால் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரித்த தேவன் சொல்லுகின்றார், எங்களை தாழ்த்த வேண்டும், எங்களை தாழ்த்த வேண்டும். தாழ்மை உள்ள ஜெபம் கேட்கப்படும், தாழ்மை உள்ள ஜெபம் ஏறெடுக்கப்படும், தாழ்மை உள்ள ஜெபம். அங்கே பாருங்க, அவன் தன்னை தாழ்த்தினதினால் அங்கே தேவன் சொல்லுகிறார், அவன் அந்த பாவி என்ன செய்ய, என்மேல் கிருபையாயிரும், பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று அவன் இந்த பரிசேயனைப் போல எல்லா காரியங்களையும் செய்திருப்பான். அவனும் தசமம் காணிக்க கொடுப்பான், அவன் நல்ல காரியங்களை செய்திருப்பான். அவன் தன்னை உயர்த்தவில்லை, தன்னை பெருமைப்படுத்தவில்லை, அவன் பாவி என்கிறான். எல்லோரும் எங்களை முதல் தாழ்த்த வேண்டும். அவன் தாழ்த்தி என்மேல் கிருபையாயிரும் என்ற போதோ, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்ற போதோ, அந்த ஜெபம் தேவனுக்கு பிரியமுள்ளதாக இருந்தது. தேவன் சொல்லுகின்றார், இவன் அல்ல, அவன் அல்ல, ஆறு அந்த பரிசேயன் அல்ல, இந்த தாழ்த்தினவன், பாவி என்று சொன்னவன், இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் வீட்டுக்கு திரும்பி போனான். அல்லேலூயா. ஆகவே நாங்கள் தேவ சமூகத்தில் கூடி வருகின்றிருக்கிற எங்களை நாங்கள் எங்களை தாழ்த்த வேண்டும். எங்களை நாங்கள் முற்று முழுதாக தாழ்த்த வேண்டும்.
எங்களை மேன்மை பாராட்டுவதற்கு எதுவும் அல்ல. நாங்கள் மேன்மை பாராட்ட கர்த்தரை குறித்து மாத்திரமே மேன்மை பாராட்ட வேண்டும். ஆகவே அருமையான தேவ ஜனங்களே, இன்றைய தேவ செய்தி ஜெபம், அந்த ஜெபத்திலே தாழ்மையை குறித்து பார்த்திருக்கிறோம். தொடர்ச்சியாக இன்னும் ஒரு செய்தியிலே குறை இல்லாத ஜெபம், ஜெபத்திலே குறை இருந்தால் என்ன நடக்கும் என்பதை குறித்து தொடர்ச்சியாக நாங்கள் கர்த்தருக்கு சித்தமான அடுத்த செய்தியின் ஊடாக பார்ப்போம். ஆகவே இன்றைய செய்தியின் தலைப்பு இந்த தாழ்மை என்கிற தலைப்போடு தேவன் எங்களோடு இடைப்பட்டிருக்கிறார். ஆகவே அந்த ஜெபத்துக்காக, அந்த செய்திக்காக நாங்கள் ஜெபிக்கப் போகிறோம். ஆண்டவரே, தகப்பனே, வல்லமை உள்ளவரே, எங்களை எப்பொழுதும் நேசிக்கிற ராஜாவே ஆண்டவரே, இந்த நேரத்தில் ஆண்டவரே இந்த ஜெபத்தின் செய்தியின் ஊடாக தாழ்மை என்கிற ஜெபத்தை ஆண்டவரை நாங்கள் ஏறெடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு வேதத்தின் ஊடாக நீர் போதித்ததற்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த தொலைக்காட்சி மூலமாக யார் யாரெல்லாம் ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டிருக்கிறார்களோ அந்த செய்தி மூலமாக ஆண்டவர் ஜனர்கள் உணர்வடையவும் ஆண்டவரே, இன்னும் நாங்கள் ஆண்டவரே எங்களை மேன்மை பாராட்டாதபடிக்கு எங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி நன்மை பெறத்தக்கதாக ஆண்டவரே எங்களை வழிநடத்தும் ராஜா. என்னையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, என்னை தாழ்த்துகிறேன் ராஜா. நீர் பெருமைப்படும் ஆண்டவரே, நீர் மகிமைப்படும் ஆண்டவரே, நீர் உயர்த்தப்படும் ஆண்டவரே, என்னோடும் பேசும். நானும் என்னுடைய பலவீனங்களில் ஆண்டவரே எந்த விதத்திலும் மேன்மை பாராட்டாதபடிக்கு உம்மை குறித்து மேன்மை பாராட்டி எங்களை தாழ்த்த எங்களோடு இடைப்படும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபித்து நிற்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா.
This is Jesus Life God T V, France, Tamil.